Hi friends, welcome to Josh Kitchen. இன்றைக்கி குழந்தைங்களுக்கெல்லாம் பிடிச்சது மாதிரி சூப்பரான ரெசிபி தான் செய்ய போகிறோம். ஸ்வீட் கார்னை வச்சு ஸ்வீட் corn masala ஈஸியான மெத்தடில் சூப்பராக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு ஸ்வீட் கார்ன் எடுத்துக்கலாம். அதில் உள்ள தோலெல்லாம் இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த தோலை எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். ஒரு பத்து நிமிஷம் நம்ம வேக வச்சோன்னா ஸ்வீட் கார்ன் நல்லா வெந்துடும். பாருங்கள், வேக வச்சு எடுத்து வந்தாச்சு. இப்போ நம்ம ரெசிபி பண்ண ஆரம்பிச்சிடலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு வதக்கிடலாம். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு குடமிளகாயும் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வதக்கிடலாம். இது எல்லாம் நல்லா ஓரளவுக்கு வதங்கி வரட்டும். பாருங்கள், ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மசாலாவை சேர்த்துடலாம். கொஞ்சமாக சாட் மசாலா, காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக மிளகாய்த்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இந்த மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வதக்கிடுங்க. பாருங்கள், கலரே நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ நம்ம வேக வச்சு உதுத்து வச்சுருக்க ஸ்வீட் கார்னை இதில் ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு டைம் ரொம்ப எடுக்காது, ஈஸியாகவே செஞ்சு செஞ்சிடலாம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஃபைனலாக கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான், டேஸ்டியான sweet corn masala recipe ready ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.